அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற எண்ணத்திலே எம்பெருமான் மீண்டும் அந்த அயோத அமிர்தவனத்தில் ஒரு எளிய கோலமாக ஒரு பண்டார வடிவத்திலே வழி நடக்கின்றார். அந்த வனமானது புட்டாபுரத்தை அடுத்திருக்கின்றது. அதை ஐயா இங்கே சொல்லுகின்றார். புட்டாபுரம் கிழக்கு, பூங்காவு நேர்மேற்கு, வட்டமுள்ள ஸ்ரீரங்கம் வடக்கே, வனம் தெற்காக, தெற்கே அமைந்திருப்பது திரிகோணம். இந்த செங்காவு என்று சொல்லக்கூடிய இந்த அயோத அமிர்தவனம் இந்த திரிகோணத்தின் வடக்கே இருக்கின்றது. மிக்க வகைகளெல்லாம் மேற்கு, இந்த வனமானது அதன் நேர் கிழக்காக அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட அந்த எல்கைகள் சூழ்ந்த வனத்திலே வைகுண்டத்துக்கு சமமான தவலோகமாகிய கைலைக்கு ஈடான அந்த வனத்திலே எம்பெருமான் வழி நடந்து வருகிறார். அப்பொழுது அங்கே அயோத அமிர்த கங்கை, அந்த கங்கையிலே கைலை வாழ் மாதர்கள் ஏழு பேர் நீராடி கொண்டிருக்கின்றார்கள். மரகதம், வள்ளி, வள்ளி, சலிகை, சரகதக்கன்னி, சரிதை, அரிமடவு என்று சொல்லக்கூடிய ஏழு.